நம்ம மொட்டை போட்டால் அதுக்கப்புறம் ஹேர் வந்து நமக்கு திக்காக வளரும்னு சொல்லி ஒரு மித்து ஒன்று இருக்கு.
ம் இல்லை, இது மித்து தான், இது உண்மை கிடையாது.
அது உண்மையா இல்லையா மேம்?
ஃபிஃப்டீன் டேஸ் ஹெட் ஷேவ் பண்ணிட்டு வருவாங்க. என்னன்னா நான் ஹெட் ஷேவ் பண்ணேன்னா எனக்கு ஹேர் திக்காக வரும்.
ம்.
அதுல என்ன இருக்கும், அவங்க ஹேர் ரொம்ப அப்படியே இரிட்டேஷன், ஸ்கேல்பில் இரிட்டேஷன் ஆகி அவங்களுக்கு கொஞ்சம் அந்த ஸ்க்ராச்சிங்கோ இச்சிங்கோ அந்த அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸோடு வராங்க. எப்போவுமே ஒரு பொருள் இல்லை ஒரு சுச்சுவேஷன் நம்ம எடுத்தானா பிரெயின் யூஸ் பண்ணிட்டு கண்ணு மூடிட்டு திங்க் பண்ணணும், இது எனக்கு லாஜிக்கல் இருக்கா இல்லையா. Hair growth is depend on family heredity. சில ஃபேமிலிஸ்ல இது வரைக்கும் தான் ஹேர் இருக்கும். அவங்க எவ்வளோ ஆயில் போட்டால் எவ்வளோ சீரம் போட்டான்னா அது இன்னும் வராது. ஹேர் க்ரோத்துக்கு first thing is heredity, second thing is your lifestyle. நிறைய ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்தாலும் அவங்க ஹேர் குவாலிட்டி நல்லா இருக்கும், because they're getting enough nutrition for themselves. Hair is a vestigial organ. Vestigial ஆர்கன்னா it is there but it is not that important. இருந்தா ஓகே, இல்லைனாவும் பரவாயில்ல.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
Kumudam Snegithi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கானா dr.Talat Salim நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம், நான் நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இன்னைக்கு உங்ககிட்ட வந்து நிறைய கொஷின்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், உங்ககிட்ட கேட்டு அதுக்கு பதில் தெரிஞ்சுட்டு போகணுன்னு.
ஓகே, கண்டிப்பா
அதுவும் முக்கியமாக உங்ககிட்ட இன்னைக்கு நான் என்ன கேட்க வந்திருக்கேன்னா ஹேரை பற்றி கேட்கலான்னு வந்திருக்கேன்.
கண்டிப்பா.
அதில் ஃபஸ்ட்டு கொஷின் என்னன்னா மேம், ஹேர் ரொம்ப தின்னாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம மொட்டை போட்டால் அதுக்கப்புறம் ஹேர் வந்து நமக்கு திக்காக வளரும்னு சொல்லி ஒரு மித்து ஒன்று இருக்குது.
ம் இல்லை, இது மித்து தான், இது உண்மை கிடையாது.
அது உண்மையா இல்லையா மேம்?
ஏன் சொல்றேன்னா நம்ம ஹேர் ஷேவ் பண்ணும்போதுனா வந்து ஹேர் சர்ஃபேஸ் இருக்குல்ல ஸ்கேல்பில், அப்போ நம்ம அந்த கட் பண்ணுவாங்க. ஹேர் கட் ஆயிடுச்சுன்னா ஹேர் யூஸ்வலி ரூட்லேருந்து க்ரோ ஆகும். ஸோ நமக்கு ஹேருக்கு ஏதாவது சேஞ்சஸ் வரணும்னா அந்த ரூட்லேருந்து தான் சேஞ்சஸ் வரும். மேலே மட்டும் கட் பண்ணானா what happens நமக்கு அந்த திக்காக தெரியும். அப்போ அந்த ஷாஃப்ட் இருக்குல்ல, ஹேரோட ஷாஃப்ட் இருக்குல்ல, இது நமக்கு ரொம்ப திக்காக தெரியும்.
Yes ma'am.
எல்லாரும் என்ன யோசிப்பாங்க, நம்ம ஷேவ் பண்ண பண்ணுனா இது திக் ஆகும் ஹேர். அப்படி எல்லாம் கிடையாது. ஹேர் திக் ஆகணும்னா அதுக்கு ரீசன்ஸ் முதல்ல ஏன் உங்களுக்கு ஹேர் தின் ஆகுது அது ஒன்றா ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அந்த ரீசனை நீங்கள் கண்டுபிடிச்சானா அதுக்கப்புறம் it will be better. ஆனால் ஹெட் ஷேவ் பண்ணிட்டு நமக்கு ஹேர் திக் ஆகும் அது கிடையாது. இன்னொன்றுனா நம்ம அப்போ அப்போ சில பேர் நம்ம கிளினிக்லும் பார்ப்பாங்க, சில பேஷண்ட்ஸ் வருவாங்க every fifteen days head shave பண்ணிட்டு வருவாங்க. என்னன்னா நான் ஹெட் ஷேவ் பண்ணேன்னா எனக்கு ஹேர் திக்காக வரும்.
ம்.
அதுல என்ன இருக்கும், அவங்க ஹேர் ரொம்ப அப்படியே இரிட்டேஷன், ஸ்கேல்பில் இரிட்டேஷன் ஆகி அவங்களுக்கு கொஞ்சம் அந்த ஸ்க்ராச்சிங்கோ இச்சிங்கோ அந்த அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸோடு வராங்க. ஸோ நம்ம யோசிக்கணும், இதுக்கு பிஹைண்ட் என்ன நம்ம எடுத்தானோ அதுல ஏதாவது ரீசன் இருக்கா, சயின்டிஃபிக்கலி ப்ரூவ்டு இருக்கா, அதுக்கு ஏதாவது. சி தீபிகா, நான் ஒன்று சொல்றேன் உங்களுக்கு, எப்போவுமே ஒரு பொருள் இல்லை ஒரு சுச்சுவேஷன் நம்ம எடுத்தானா பிரெயின் யூஸ் பண்ணிட்டு கண்ணு மூடிட்டு திங்க் பண்ணணும், இது எனக்கு லாஜிக்கல் இருக்கா இல்லையா.
ஓகே. Okay ma'am.
Logical இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம அது பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு ட்ரீ எடுத்துங்க, அதை நம்ம அப்படியே மேலே கட் பண்ணானா அது திக் ஆகாது. ஆனா one more thing is there, நம்ம என்னன்னா ஹேர் க்ரோ ஆகுதுல்ல, ரொம்ப லாங் ஆயிடுச்சுன்னா அந்த மெலிஸ் ஆகும்ல, அப்போ நம்ம கட் பண்ணனா கட் பண்ணனா அந்த க்ரோத் நல்லா இருக்கும்.
ம். ஓகே.
அதுல அர்த்தம் இருக்கு. ஏன்னா அந்த டிப்ஸ் எல்லாம் டிப்ஸ் எல்லாம் ஸ்பிளிட் எண்ட்ஸ் இருக்கு, அதோட அங்கே அவ்வளோ நியூட்ரிஷன் இருக்காது.
ஸ்ப்ளிட் எண்ட்ஸா?
That makes sense, okay. ஆனா ஸ்கேல்ப்ல கட் பண்ணிட்டு, ஐ மீன் சாரி, இது ட்ரிம் பண்ணனா that is not correct.
Okay ma'am. அதுக்கு தின்னா இல்லாம ஹேர் நல்லா குரோத்தா வளர்றதுக்கு மொட்டை அடிக்கிறத தவிர்த்துட்டு வேற என்ன மேம் பண்ணலாம்?
நிறைய இருக்கு. ஓகே, நிறைய இருக்கு.
Okay ma'am.
Because என்னன்னா ஃபர்ஸ்ட் நமக்கு ஹேர் க்ரோ பண்ணணும்னா ஹேர் க்ரோத்னா நீங்க நல்ல சீரம் நல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா நம்ம ஹேர் க்ரோ ஆகும் அப்படி கிடையாது. First thing, hair growth is depend on family heredity.
Okay.
சில பேருக்கு நல்ல ஃபேமிலி ஹெரிடிட்டி இருக்கும், ஹேர் நல்லா க்ரோ ஆகும், அவங்க ஒன்றுமே பண்ணலன்னா அவங்க ஹேர் நல்லா இருக்கும்.
ம்.
சில பேர் இந்த வேர்ல்டு இன்ன இன்ன இருக்கு, அது எல்லாம் தலையில போடுவாங்க, அப்போ உங்களுக்கு முடி வராது. ஸோ அண்டர்ஸ்டாண்ட் உங்களுக்கு ஃபேமிலி ஹெரிடிட்டி எப்படி இருக்கு, உங்க hair growth ஃபேமிலியில எப்படி இருக்கு. சில ஃபேமிலிஸ்ல இது வரைக்கும் தான் ஹேர் இருக்கும், அவங்க எவ்வளோ ஆயில் போட்டா எவ்வளோ சீரம் போட்டான்னா அது இன்னும் வராது. சில பேருக்கு ஒண்ணுமே இல்லை, இது வரைக்கும் ஹேர் இருக்கும், திக்கா இருக்கும்.
இது வரைக்கும் இருக்கும். கேக்க கேட்டா கோகனட் ஆயில் தான் போடுறேன் மேம், வேற எதுவும் போடலன்னு சொல்லுவாங்க.
கோகோனட் ஆயில் தான் போடுறேன், எனக்கு ஹேர் நல்லா இருக்கு.
ம்.
ஆனா ஹேர் க்ரோத்துக்கு first thing is heredity, second thing is your life style. உங்க நீங்க இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பசங்க நைட் டூ ஓ கிளாக் கேட்டா நான் கிளினிக் வருவாங்கல்ல, thinning of hair கேட்டா ஓகே உங்களுக்கு உங்க லைஃப் ஸ்டைல் சொல்லுங்க, என்ன சாப்பிட்றீங்க?
Okay ma'am. Yes ma'am. Yes ma'am.
சாப்பிட்றதுனா முதல்ல பிரேக்ஃபாஸ்டே கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜங்க் வெளியே சாப்பிட்றாங்க, டைம் டைம் சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட்டானாவும் நியூட்ரிஷன் சாப்பாடே கிடையாது. Hair protein, So நம்ம ஹேர் ப்ரோட்டீன்ஸ்னா அந்த நம்ம ஃபுட்டில் அவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் இருக்குமே.
okay.
நம்ம நான் சொல்லலை ப்ரோட்டீன்ஸ்னா மட்டன் சிக்கன் மட்டும் கிடையாது, ப்ரோட்டீன்ஸில் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், ஆல்மண்ட்ஸ் எத்தனை இருக்கு, seeds.
ஃப்ரூட்ஸ்.
Not only that, even the sweet potato, okay, that sweet potato is rich in amino acids.
ம்.
நீங்க ஒரு அமினோ ஆசிட் இப்போ நம்ம டேப்லெட் எடுத்தானா ஒரு பயோட்டின் டேப்லெட் எடுப்பாங்கல்ல, அதுல selenium, magnesium, all the micro nutrients இருக்கணும்ல.
ம்.
இந்த எல்லா மைக்ரோ நியூட்ரியன்ஸ் உங்களுக்கு அந்த ஸ்வீட் பொட்டேட்டோல இருக்கும். அது காரணம் தான் நீங்க பார்ப்பீங்க those people நிறைய ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்தானா அவங்க ஹேர் குவாலிட்டி நல்லா இருக்கும், because they're getting enough nutrition for themselves. So உங்க ஸ்லீப், உங்க நியூட்ரிஷன், உங்க மைண்ட் செட்.
Okay.
நீங்க ஸ்ட்ரெஸ்ட் இருந்தால் எப்போ பார்த்தாலும் டென்ஷன் டென்ஷன் டென்ஷன்ல இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? அதில் டென்ஷன் இருந்தீங்கன்னா உங்க blood circulation to the scalp இருக்குல்ல, சப்போஸ் ஒரு வாட்டி நம்ம எப்போவுமே நம்ம டென்ஷன் இருந்தால் that is called vasoconstriction. Vaso கன்ஸ்ட்ரக்ஷன்னா blood vessel இருக்குல்ல, அந்த பிளட் Vessels கொஞ்சம் நேரோ ஆகிடும்.
Yes ma'am.
ஓகே, ஸோ நம்ம டென்ஷனில் ஸ்ட்ரெஸ்ல இருக்கும்போது அந்த பிளட் வெசல் நிறைய கான்ஸ்ட்ரக்ஷன் வேசோ கான்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சுன்னா ஹேருக்கு அவ்வளோ நியூட்ரிஷனே வராது. ஸோ ஒரு time okay, second time okay, அது கண்டினியூஸ் அப்படியே இருந்துச்சுன்னா இன்னும் ஹேருக்கு அவ்வளோ இதுவே இருக்காது.
Hair.
இன்னொன்றுன்னா Hair is a vestigial organ. Vestigial ஆர்கன்னா it is there but it is not that important. இருந்தா ஓகே, இல்லைனாவும் பரவாயில்ல, அந்த மாதிரி இருக்கும்.
ம் Okay ma'am.
So when we take proteins, when nutrients நம்ம ஃபுட்டில் கம்மியாக இருக்கும்ல, நியூட்ரிஷன் எல்லாம் கம்மியாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? பாடி will think எனக்கு ஒர்க்கிங் ஆர்கன்ஸ், பாடியோட ஒர்க்கிங் ஆர்கன்ஸ் ஹார்ட், லங்ஸ், லிவர் எல்லாம் இருக்குல்ல, அதுக்கு we need nutrition for that.
ம்
அந்த டைமில் நான் ஹேருக்கு பார்க்குறேன், இருந்தால் நான் கொடுப்பேன், அந்த மாதிரி ஒரு ஸ்டேட் இருக்கும்.
yes ma'am.
So நம்ம ஃபுட் கான்சென்ட்ரேட் பண்ணணும், நம்ம ஸ்லீப் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஒரு சொல்லுவாங்கல்ல, early to bed early to rise. ஏன் அப்படி சொல்லுவாங்க?
Yes ma'am.
ஏன்னா melatonin melatonin is hundred percent important for well functioning. பாடியோட ஃபங்க்ஷனிங்காக தான் மெலட்டோனின் இம்பார்ட்டன்ட்.
Okay ma'am.
Melatonin பாடி எப்போ செக்ரீட் ஆகும்? First first part of the night, okay?
Okay ma'am.
அது மட்டும் கிடையாது. கடவுள் பாருங்க, என்ன ஒரு கண்டிஷன் வச்சாங்கன்னா, நீங்க லைட் ஆஃப் பண்ணானா, கண்ணை மூடிட்டீங்கன்னா அப்போதான் அது ப்ரொடியூஸ் ஆகும்.
ம்
இப்போ நம்ம காலத்து பசங்களை பாருங்க, எப்போதான் அவங்க பெட்டுக்கு போவாங்க, மொபைலில் ஆஃப் பண்ணிட்டு எப்போதான் லைட் ஆஃப் ஆகும். அதுக்கு அப்புறம் லைட் ஆஃப் ஆயிட்டு அப்புறம் கண்ணு எப்போ மூடுவாங்க அது பாருங்க.
திருப்பி உட்காந்து ஃபோன் யூஸ் பண்ணுவாங்க.
அது வரைக்கும் பகல் ஹாஃப் நைட் ஃபினிஷ் ஆயிடும். ஸோ ஒரு ஹேர் ஃபால்க்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னா இது சின்ன சின்ன விஷயம். இது நம்மளே சரியா பண்ணலாம்.
Okay okay ma'am.
இது நம்மளே சரியா பண்ணிட்டு பார்த்தான்னா உங்களுக்கு அவ்வளோ மெடிசன்ஸ், அவ்வளோ ட்ரீட்மெண்ட்ஸ் காஸ்ட்லி, இது எல்லாம் தேவை இல்லை.
Okay ma'am.
நம்ம முதல்ல நம்ம என்ன பண்ணலாம் அது பார்க்கலாம். அதுக்கு அப்புறம் நம்ம என்ன மருந்து சாப்பிடலாம், என்ன சீரம் போடலாம், இதெல்லாம் இருக்கு.
Okay ma'am. நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம ரெகுலர் ரொட்டீனை நல்லா வச்சுக்கிட்டாலே நம்ம hair fall ஆகாதுன்னு சொல்கிறீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அதே மாதிரி மேம், நம்ம நைன் டு ஃபைவ் நான் எங்களை மாதிரி நல்லா ஜாப் போயிட்டுருக்கோம். பட் ஆனால் இந்த அளவுக்கு எங்களுக்கு கேர் பண்ணிக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் சிம்பிள் டிப்ஸ் என்ன?
எவ்வளோ மணி நேரம் வேணும் உங்களுக்கு? எவ்வளோ காலம் வேணும் உங்களுக்கு ஹேருக்கு கேர் பண்ணுறதுக்கு? சி தீபிகா, நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம நான் இப்போ ஹேருக்கு ஆயில் போடணும், நான் இப்போ பேக் போடணும், நான் நிறைய சாப்பிடணும், இது எல்லாம் நீங்கள் ஒரு தனியாக தனியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபிகல்ட் தான் இருக்கும்.
Okay
ஆனால் இதே உங்கள் லைஃப் ஸ்டைலாக மாறினீங்களா, இது எனக்கு routine தான், நான் காலைல எழுந்துட்டேன்னா கோம் பண்ணுறேன்ல, ஸோ அந்த டைம்ல ஏதாவது ஒரு சீரமா இல்லை ஏதாவது ஒன்று தலையில் போடலாம்.
okay yes ma'am.
ஹேர் வாஷ் பண்ணுறேன், ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி ஒரு ஆயில் போட்டிங்கன்னா போய் வாஷ் பண்ணால் இது எனக்கு ரூட்டீன் தான். வெஜிடேபிள்ஸ் நீங்கள் சாப்பிட்றீங்க, சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டீங்க, டேபிளில் கண்டிப்பாக இருக்கும். அது நீங்கள் ஒரு என்னது, you have to think and do it. நான் பண்ண போகிறேன்னா அது ஒரு இது வரணும், வில் பவரோடு நான் பண்ணணும். ஒரு டெசிஷன் எடுத்தீங்க, இது நான் I am நான் எங்கள் லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ண போகிறேன், நான் இது ஹெல்தி தான் சாப்பிட்டு போகிறேன். இப்போது உங்களுக்கு ஃப்ரைஸ் இருக்குது, இங்கே ஒரு இங்கே காலிஃப்ளவர் இருக்குது, கண்டிப்பாக கை ஃப்ரைஸ்க்கு தான் போகும்.
கலி ப்ரைஸ்க்கு தான் போகும் மேம்.
ஆனால் நீங்கள் ஹெல்தி சாப்பிடணும்னா உங்கள் கை அங்கே தான் போகணும். அதுவும் Quantity கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கணும்.
Okay ma'am.
ஒரு பிளேட்டில் your கார்போஹைட்ரேட்ஸ் கம்மி, ஆனால் ப்ரோட்டீன்ஸும் வெஜிடபிள்ஸோட குவான்டிட்டி ஜாஸ்தி இருக்கணும்.
ம்
நைன் டு ஃபைவ் ஜாப்லையும் நீங்கள் என்ன பண்ணணும், இது தனியாக நீங்கள் பார்க்காதீங்க. இது உங்கள் லைஃப் ஸ்டைல்ல நீங்கள் எப்படி இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. சப்போஸ் இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு ஹெல்தி தான் எடுத்துகிட்டு சாப்பிடணும், டைமில் படுக்கணும். ரொம்ப நைட் நீங்கள் கொஞ்சம் நேரம் நான் ரெஸ்ட் எடுக்கணும், மொபைல் பார்த்தேன் டிஸ் இது பண்ணேன்னா அதையெல்லாம் பண்ணாமல் அந்த டைம் யூட்டிலைஸ் பண்ணிட்டு சீக்கிரம் தூங்குறது பாருங்கள். வேணும்னா காலைல எழுந்துட்டு உங்களுக்கு ஜாகிங் இல்லைன்னா வாக்கிங் இந்த மாதிரி நீங்கள் உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஈஸி இருக்கும்.
எப்படி இருக்கு இந்த மேஜிக்? இந்த மேஜிக் வேற எங்கேயுமே கிடையாது. உங்க லலிதால மட்டும்தான். பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.